நான் லோரி ஓட்டுற டிரைவர் மேடம், எனக்கு வந்து என்ன உணவு முறைகள் எடுத்துக்கிறதுன்னு தெரியாம இருக்கு. உங்களுக்கு இந்த பதிவு. ஆண்களா இருந்தா நீங்க தண்டு கீரை கடைஞ்சி வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி கீரை வகைகளை நீங்க எடுத்துக்கலாம். கிரேப்ஸ், ஓகே, கொடிமுந்திரி பழம், பழமாவும் நீங்க சாப்பிடலாம், இல்லைன்னா அது வந்து ட்ரை பண்ணி வச்சிருப்பாங்க, நட்ஸ் வகையில கூட இருக்கும், அதா கூட நீங்க எடுத்துக்கலாம். கிரேப்ஸ், ப்ரோக்கோலி, ஓகே, பச்சையா இருக்கும்ல ப்ரோக்கோலி, இந்த மாதிரி ப்ரோக்கோலிலாம் வந்து மிக்ஸ் ரைஸ் கடையில கூட இருக்கும், நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் மிக்ஸ் ஃப்ரை பண்ணி வச்சிருப்பாங்க, அதை நீங்க எடுத்துக்கலாம். ஜிங்க்னா என்ன மேடம் அப்படின்னு இரும்பு சத்து. ஓகே, ஸோ இதை வந்து டேப்லெட்ஸா கூட ஃபார்மசில நீங்க வாங்கி சாப்பிடலாம். கேரட் நீங்க எடுத்துக்கலாம். எக்ஸ், முட்டை, ஓகே, அதாவது கம்பத்து முட்டையா இருந்தா இன்னும் சிறப்பா இருக்கும். பூசணிக்காய் சீட்ஸ், ஓகே, பூசணிக்காய் விதைகள், இதெல்லாம் வந்து ஆண்மைத்தன்மையை ரொம்ப அதிகரிக்கும். ஸோ அதனால ரொம்ப நல்லது இந்த மாதிரி சீட்ஸ் வகைகள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நட்ஸ் வகைகள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா. அதுக்கும் மேலே மல்டி வைட்டமின், நீங்கள் ஃபார்மசியில் போயிட்டு மல்டி வைட்டமின்ஸ் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் வைட்டமின்ஸ் வந்து டெய்லி நீங்கள் எடுத்துக்கிறதுல வந்து எந்த வகையிலையும் உங்களுக்கு குறையாது, தெரியாது, ஹார்ம்ஃபுல்லும் கிடையாது. அதெல்லாம் நீங்கள் தாராளமாக மல்டி வைட்டமின்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. கடைசியாக வந்து டொமேட்டோ, ஓகே, தக்காளி பழம் நீங்கள் சாப்பிடலாம். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள், ஓகே மேடம், நாங்கள் என்ன மாதிரியான சாப்பாடு எடுத்துக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபாலிக் ஆசிட். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து நாடி வர்றவங்க வந்து ஃபாலிக் ஆசிட் எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால், இல்லை எனக்கு ஃபாலிக் ஆசிட் எடுத்தால் உடம்பு பருமலாக ஆகுது அந்த மாதிரி சொல்கிறாங்க. பட் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலிக் ஆசிட் எடுக்கணும். முட்டை வகைகள், ஆலிவ் ஆயில், ஓகே, அதாவது எண்ணெய் வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களோட வெஜிடபிள்ஸ் எல்லாம் நீங்கள் அதில் பரட்டிக்கலாம். நட்ஸ் அண்ட் சீட்ஸ், ஓகே, நான் முதல் சொன்ன மாதிரி தான், அதாவது நட்ஸ் வகைகளில் நீங்கள் லைக் ஆல்மண்ட் இந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே வகையில் எவாகடோ வந்து ரொம்ப பேர் வந்து ரொம்ப ஒன்று எக்ஸ்பென்சிவ், ரெண்டாவது கொல கொலன்னு இருக்குது, இதை எப்படி சாப்பிட்றதுன்னு அப்படின்னு. பட் இந்த எவாகடோ வந்து ரொம்ப அற்புதமான உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அதாவது கருமுட்டை வளர்ச்சியாக இருக்கட்டும், விந்தணுக்களாக இருக்கட்டும், இந்த எவாகடோ சேலட் செஞ்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். யோகட், தயிர் வகைகள் நீங்கள் எடுத்துக்கலாம். பனானா, வாழைப்பழம். அதே மாதிரி சிக்கனில் வந்து நீங்கள் ஆர்கானிக், ஐதர் சிக்கன் இல்லைன்னா ஃபிஷ், இதை வந்து பொரிக்காமல் நீங்கள் வந்து ஸ்டீம் ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரியான சின்ன சின்ன டிப்ஸு முடிஞ்சால் நாங்கள் வாரம் வாரம் உங்களுக்கு சொல்கிறோம். இதெல்லாம் சாப்பிட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ஒரு மழலை சத்தத்துக்கு பிளான் பண்ணுங்கள். நான் தான் உங்கள் வம்சம் கருவுறுதல் நிலையத்தின் நிர்வாக இயக்குனர் doctor Sathyavathi Alagirisamy.
Vamsam Fertility and Health Care, making impossible possible. சாத்தியமற்றதை சாத்தியமாக்குவோம்.